Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, யாரையும் குறைவாக எண்ண வேண்டாம். நல்லா படித்த விஞ்ஞானி அவர் தன்னோட காரில் பயணம் செஞ்சு கொண்டு போயிட்டு இருந்தார். வழியில் அவரோட கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. கடை எதுவுமே பக்கத்தில் இல்லை. கடை குறைந்தது ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கு. கூட யாரும் வராததுனால அவரே டயரை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்தது. அவர் மாற்றவும் ஆரம்பிச்சாரு. அனைத்து போல்ட்டையும் கழட்டி விட்டு ஸ்டெப்னி எடுக்கும்போது கால் எடறி கீழே விழுந்தார். கையில வைத்திருந்த போல்ட்டுகள் ஒரு குட்டையில விழுந்துருச்சு. இப்போது என்ன செய்வது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். அப்போது கிழிந்த ஆடையோட இளநீ விற்கிற ஒருத்தர் அந்த பக்கமா வந்தார். அந்த நபர் இவரை பார்த்து, ஐயா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாரு. இவரோ இவன்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு எண்ணி அந்த விஞ்ஞானி அவர்கிட்ட எதுவுமே சொல்லலை. ஒன்றும் இல்லைப்பா, நீங்க போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த இளநீ விற்கிறவரும் அங்கிருந்து கிளம்பி போனார். அந்த விஞ்ஞானிக்கு அப்போது திடீர்னு ஒரு எண்ணம் ஒன்று தோணுச்சு. இந்த சாக்கடை குட்டையில இவனை விட்டா யாரும் இறங்க மாட்டாங்க, அதனால இவனை இறங்க சொல்லலாம் அப்படின்னு எண்ணி அந்த இளநீ விற்கிறவர்கிட்ட, நான் எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், அந்த குட்டையில விழுந்த என்னுடைய போல்ட்டை மட்டும் எடுத்து தர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டார். அந்த இளநீ விற்கிறவர் அவர் மேலே கீழே பார்த்துட்டு, ஓ இதுதான் உங்க பிரச்சனையா அப்படின்னு சொன்னார். அந்த இளநீ விற்கிறவர் திரும்பவும் அவரை பார்த்து, நான் இந்த குட்டையில இறங்கி எடுத்து தர எனக்கு ஆட்சேபனை எதுவுமே இல்லை, ஆனா அதை விட ஒரு சுலபமான வழி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த விஞ்ஞானி குழப்பமா அவரை பார்த்துட்டே இருந்தார். அந்த இளநீ விற்கிறவர் சொன்னாரு, மூணு சக்கரங்கள்ல இருந்து தலா ஒரு போல்ட்டுகளை கழட்டி இந்த சக்கரத்துல மாட்டி அருகில உள்ள மெக்கானிக் கடையில நாலு போல்ட்டுகளை வாங்கி எல்லா சக்கரத்திலையும் மாட்டிக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த விஞ்ஞானிக்கு கன்னத்துல அரைஞ்சா மாதிரி இருந்தது. தான் இத்தனை பெரிய விஞ்ஞானியா இருந்தும் நமக்கு இந்த சுலபமான வழி தெரியாம போயிடுச்சே அப்படின்னு நினைச்சாரு. இவருக்கு மூளை இல்லை அப்படின்னு தப்பா நினைச்சதுக்கு நாம தான் வெட்கப்பட்டு தலையை குனியணும் அப்படின்னு அந்த விஞ்ஞானியும் ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஒருத்தங்களோட உடைய பார்த்தோ இல்லை உருவத்தை பார்த்தோ அவங்கள எடை போடுவதை முதல்ல நாம நிறுத்தணும். அவங்க அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அவங்க சூழ்நிலைகள் கூட காரணமா இருக்கலாம். யாரையுமே குறைவா எண்ணக்கூடாது. உயிருள்ள பறவைக்கு எறும்பு உணவு, உயிரற்ற பறவையோ எறும்புக்கு உணவு. ஒரு மரத்துல பல்லாயிரம் தீக்குச்சிகள் உருவாகலாம். அதே ஒரு தீக்குச்சியால பல்லாயிரம் மரங்களையும் அழிக்க முடியும். நேரமோ சூழ்நிலையும் எப்போதும் மாறலாம். எனவே யாரையும் குறைவாக எண்ணவே வேண்டாம். நல்லதையே நினைப்போம், நாளும் நல்லதையே செய்வோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.